Go ahead, pray.
DANTAMILOLI நேயர்களுக்கு வணக்கங்கள். இணைந்து கொண்டிருக்கிறோம் பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக. இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் தெரியும். வார வாரம் எங்களுடைய படங்களையும் எங்களுடைய படங்கள் சார்ந்து பணியாற்றியவர்களையும் இந்நிகழ்ச்சியினூடாக அழைத்து அவர்களை நேர்காணல் செய்வது வழமை. அந்த வகையில் தி மாதர் திரைப்படத்தினுடைய குழுவினர் தான் இந்த வாரமும் இணைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் அந்த திரைப்படத்தினுடைய நடிகர்களான நெல் ரெக்ஷன் மற்றும் கௌதம் இணைந்திருக்கிறார்கள். அவர்களை நிகழ்ச்சிக்குள் வரவேற்கலாம். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கும்.
ஓகே, சரி. தி மாதர் அப்படின்ற ஒரு திரைப்படத்திற்காக நீங்கள் காத்திருப்பது உங்களுடைய முகங்கள்ல தெரியுது. கண்டிப்பாக இந்த திரைப்படத்துல வந்து நீங்க எப்படி உள்நுழைஞ்சீங்க? உங்களுக்கான இந்த திரைப்படத்திற்கான நடிக்க வாய்ப்பு எவ்வாறு உங்களுக்கு கிடைச்சது?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து முதல்ல ஆக்டராக நடிக்கிறேன், அசிஸ்டன்ட் டைரக்டராக.
ஓகே,
இதில் நான் எப்படி இன்வால்வ் ஆனேன்னா, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் மூலயமா இவரோட ஃபஸ்ட்டு படம் நான் ஒர்க் பண்ணல, செகண்ட் படம் பண்ணார். செகண்ட் படம் பெருசாக ஒரு படம் பண்ணார், ஃபீச்சர் ஃபிலிம் மாதிரி. அந்த படத்தில் ஸ்டார்ட் பண்ணோம். அந்த படத்துலேருந்து அது பிறகு நகரலயம், இப்போ மாதர், தொடர்ந்து மூணு படம் கண்டினியூவாக போய்கிட்டு இருக்கு. அப்படி
நீங்க?
இந்த படத்தில் இணைஞ்சதுக்கு அதான் நகரலயம் படம் பார்க்க போயிருந்தேன். அப்போ தான் சார் ஃபர்ஸ்ட் டைம் கண்டது. ஸோ அப்போ நான் எனக்கு அந்த ரொம்ப படம் படம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்கப்புறம் அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு, ஏன்னா நானும் வளர்ந்து வர ஒரு கலைஞர், அப்போ நான் அவர்கிட்ட கேட்டிருந்தேன். ஸோ கண்டிப்பாக அடுத்த திரைப்படத்துக்கு சான்ஸ் இருக்குன்றார். அதே மாதிரி எனக்கு இந்த படத்துக்கு சார் சான்ஸ் தந்தார்.
சரி, ஓகே. பிரவீன் சார் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் ரெண்டு பேருக்கும் எப்படி இருந்தது? கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஏடியா இருக்கும் பட்சத்தில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட இருந்து நீங்கள் கோ த்ரூ பண்ணக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். ஸோ எப்படி இருந்துச்சு அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்?
ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ்னா வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வேறு ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் அந்த ஃபிலிமில் ஒர்க் பண்ணிக்கிட்டு. அப்போ அவர் வந்து சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி வீக்கெண்டில் எல்லோரும் கம்ஃபர்டபுளான டேட்டில் போட்டு, இப்போ மோஸ்ட்லி அசிஸ்டன்ட்னா வந்து ஏ டு செட் எல்லாத்துலேயும் இருக்கணும். ஆனால் எங்களுக்கு வந்து அந்த சாட்டர்டே சண்டே மட்டும் வந்து ஒர்க் பண்ண முடியும். அப்போ அதை வந்து அவர் ஓகே இந்த வீக்கெண்டில் தான் உங்களால் முடியும், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஷூட்டிங் ஷெடியூல் பண்ணி செய்வோம், அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி எங்களை அந்த டேட் ஃப்ரீடம் தந்ததுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும். மற்றபடி அவர்கிட்ட வந்து நிறையா கற்றுக்கொள்ள விஷயங்கள்னா வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எப்படி ஹேண்டில் பண்ணணும், சுச்சுவேஷன்ஸ் வர ப்ராப்ளம், அவங்க ஆர்டிஸ்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, மற்றும் சில சில டெக்னிக்கல் விஷயங்கள். இப்போ ஒரு அவர் என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லுவார், படம் பண்ணுறேன்னா தேட்டருக்கே படம் பண்ணியே பிளான் பண்ணுங்க. இப்போ தேட்டருக்கு போடுறேன்னா என்ன மாதிரி அங்கே நாங்கள் இன்புட் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா யூடியூப் வேறு தேட்டர் வேறு, அங்கே பெருசாக விஷுவல் வரும், சின்ன சின்ன மிஸ்டேக்கும் பெருசாக விளங்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும், விஷயங்கள் என்ன செய்யணும், டெக்னிக்கல் சைடு எப்படி செய்யணும், எவ்வளோ ஸ்ட்ராங்காக மெயின்டைன், அந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் ஆர்டிஸ்ட் கிட்டேருந்து எப்படி ஆக்டிங் எடுக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது சொல்லி.
ஓகே, நீங்கள் அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
அது ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உண்மையிலே சொல்ல போனால். ஏன்னாண்டா அதில் ஒரு ஒரு சின்ன ஒரு பெருசாக இல்லை சின்ன அளவான ஒரு வில்லன் கேரக்டர் ஒன்று தான். அது சார் எனக்கு விஷயத்த சொன்னார், இப்படி தான் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ எந்த கேரக்டர் இருந்தாலும் நம்ம பண்ணணும். ஸோ இந்த கேரக்டர் யோசிக்கவே ஸோ என்னடா இப்படி ஒரு கேரக்டராண்டு நிறைய பேர் யோசிப்பாங்க. பட் எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவர் சொல்ல சொல்ற விதம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நம்ம செய்வோம், எதென்றாலும் நம்மளோட ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ரியாக்ஷன் பண்ணணுன்றதுக்காக அவர் விஷயத்தை அழகாக சொன்னார். ஸோ ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல, அதாவது அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அழகாக தெளிவாக ஒரு விஷயத்தையும் சொல்லுவார். ரியாக்ஷன் இப்படி செய்யுங்க, இப்படி செஞ்சீங்கன்னா கரெக்டாக வரும் அன்னைக்கு. நாங்களும் அதை அவுட்புட்டாக கொடுத்தோம். ஸோ அதால் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் படத்தில் உண்மையில.
சரி, டிரெக்டர் வந்துட்டு உங்கள்கிட்ட இந்த கதை பற்றி சொல்லும் பொழுது, இந்த படத்துல நீங்க ஒரு மெயின் வில்லனா நடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான கதை சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஓகே, இது எனக்கு செட் ஆகுமா, இந்த மாதிரியான கதை நான் எடுத்தா எனக்கு ஓகேயா இருக்குமா, என்னுடைய ஆக்டிங் வைஸ் ஓகேயா இருக்குமா அப்படின்னு சொல்லி ஏதோ தயக்கத்தை காட்டி நீங்க ஓகே பண்ணீங்களா, இல்லாட்டி போனால் உடனே ஓகே பண்ணிட்டீங்களா?
இல்லை, இது நான் மெயின் வில்லன்லாம் கிடையாது, ஒரு முக்கியமான ஒரு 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 வில்லன் தான் இதில். அப்போ எந்த தயக்கமும் இல்லை. ஒரு கலைஞன்டா நான் ஒரு ட்ராமா ஆர்டிஸ்ட் தான் சின்ன வயசுலேருந்து. ஸோ அப்போ ட்ராமா ஆர்டிஸ்ட் வரைக்கும் எனக்கு தெரியும் ஒரு கேரக்டர் எப்படி செய்யணும்னு. பெரிய கேரக்டர் தான் செய்யணும், சின்ன கேரக்டர் தான் செய்யணும்னு எதுவும் இல்லை. கேரக்டர் செய், உன்னுடைய திறமையை காட்டு, உன்னுடைய திறமையை வெளியே காட்டணுமெண்டா எந்த கேரக்டர் பண்ணாலும் உன்னால் முடியும். ஸோ அவர் சொன்னார் என்னால் முடியும், என்ன அவுட்புட்டை நான் அவர் கொடுத்தேன். அவர் கேட்டார், நான் கொடுத்தேன். ஸோ எனக்கு அது அது பெரிய சந்தோஷம். அவர் எனக்கு இந்த கேரக்டர் தந்தாலும் எனக்கு பெரிய சந்தோஷம் உண்மையிலே.
ஓகே, கண்டிப்பாக நீங்களுமே ஒரு நிறைய திரைப்படங்களை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகர்களாகவுமே இருந்திருப்பீர்கள். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த தீ மாதர் அப்படின்ற திரைப்படம் கண்டிப்பாக எங்களுடைய சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்களும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கிறது உங்களுக்குமே அது ஒரு பெரிய மகிழ்வு. ஸோ கண்டிப்பாக இதை பற்றின ஒரு விளக்கம் நீங்க என்ன சொல்ல வாரீங்க இந்த திரைப்படத்தை பற்றி?
திரைப்படம் பற்றி விளக்கம்னா வந்து மெயினாக மெயினாக கிட்ட மெயினாக ஒரு பு பிடிச்ச விஷயம் என்னென்னா வந்து ஃபிலிம் சைடில் வந்து மெய் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து எமோஷ்னல் எமோஷ்னலாக ஹேண்டில் பண்ணுறாரு. அவர் படம் எல்லாமே எமோஷ்னலாக தான் இருக்கும். இந்த படமும் அந்த மாதிரி எமோஷ்னலான ஒரு சப்ஜெக்ட். ஆடியன்ஸுக்கு எமோஷ்னலாக ஒரு படம் நாங்கள் கன்வே பண்ணி தேட்டர் வைஸ் தேட்டர் வைஸ் கொண்டு போன நேரம் வந்து அது டக்குன்னு கனெக்ட் ஆகிடும். இப்போ அதனால இந்த படமும் கனெக்ட் ஆகும் ஆடியன்ஸுக்கு.
ஓகே, நீங்க
ஆல்ரெடி நகர்லயம் படத்தை பார்த்துருந்தேன். அது அவர் வந்து அந்த கதையை தான் மெயின் பண்ணுவார். கதை திரைக்கதை தான் முக்கியம். எமோஷன் வந்து கலைஞர்களுக்கு மட்டும் இல்லாமல் ரசிகர்கள் மார்கள் போய் சேரணும். ஸ்க்ரீனில் பார்க்க அவங்களுக்கு எமோஷன் ஆகணும், அவங்களுக்கு பிடிக்கணும், அதை பற்றி பேசணும். ஒரு ஒரு திரைக்கதை ஒரு இயக்குனர் அதை பற்றி பேசுகிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த படம் தி மாதர் வந்து இவர் சொன்ன மாதிரி பெண்கள் சார்ந்த ஒரு படம். கண்டிப்பாக வந்து இது நம்மளுடைய இளைஞர் தமிழ் தமிழ் சினிமாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு திரைப்படமாக தான் அமையும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து இதை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு கண்டிப்பான ஒரு ஸ்பெஷலான ஒரு எமோஷன் இருக்கும் இந்த படத்தில்.
இப்படி இந்த ம அதாவது இலங்கையில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஸோ இனி இது மாதிரி நடக்கக்கூடாது, இது நடக்குது, இதை நாங்கள் எப்படி ஸ்டாப் பண்ணலாம்ன்றது வந்து இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே புரியும். ஸோ நிறைய பேர் திருந்தக்கூட சான்ஸ் இருக்கு இந்த படத்தை பார்த்து.
ஓகே, கண்டிப்பாக நல்ல ஒரு விடயம். இந்த மாதிரியான கலைகள் தான் கண்டிப்பாக எங்களுடைய சமூகத்தில் ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தும், அதாவது அடுத்த மாற்றம் எங்களுடைய சந்ததிகளுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியாக அமைந்திருக்கும்.
மாற்றத்தை.
கண்டிப்பாக அதை தாண்டி வந்துட்டு நீங்கள் நிறைய டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் ஏடியா ஒர்க் பண்ணும் பொழுது நிறைய டைரக்டர்ஸை தாண்டி வந்திருப்பீங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பிரவீன் சாரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? அவருடைய வழிகாட்டல் நெறியாள்கையின் கீழ் நீங்கள் பயணித்த அந்த தருணங்கள் எப்படி இருக்கு?
ம் பிரவீனோட ஒர்க் பண்ண நான் நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒருத்தர் அவ மற்றாக்களோட அவர் டிஃப்ரென்ஷியேட் பண்ண நேரம் வந்து மோஸ்ட்லி ஏ டு செட் எல்லா ஒர்க்கும் அவரே பண்ணிடுவார். அப்போ எங்களுக்கு ஒர்க் வைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இப்போ அங்கே போயிட்டு டயலாக் டெலிவரிலேருந்து ஏ டு செட் எல்லா சைட்லேயும் அவர் கவர் பண்ணிடுவார். அதனால் அவரை கைட் பண்ணி நாங்கள் பின்னுக்கு போகிற ஒர்க் மட்டும் எங்களுக்கு இருக்கும்.
ஓகே, மற்ற ஸ்பாட்ல பார்க்கும் பொழுது ஏடிக்கு தான் அங்கே ஃபுல் ஒர்க் ஆகாம இருக்கும், இங்கே பிரச்சனை இல்லை போல.
அதனால ஈஸியாக இருக்கும், பிரச்சனை
சரி, நீங்க சொல்லுங்க.
அவர் அவர் இயக்குனராக பார்க்க ஒரு நான் நான் ஒரு நடிகன் அண்டைக்கு அவர் வந்து அது சொல்ற விதம் இருக்கு. ஒரு ஒரு கலைஞன் ஒரு நடிகனுக்கு சொன்னா அவர் எப்படி அதுல இருந்து அவர்கிட்ட இருந்து அந்த ஒரு அந்த விஷயத்தை எடுக்கலாம்ன்றது அழகா சொல்லுவார். ஃப்ரெண்ட்லியா தான் பேசுவார். இதுதான் இதுதான் விஷயம், இதுதான் நீங்க பண்ணுங்க, வேலை முடிஞ்சு. ரொம்ப இது தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, பதட்டம் எதுவும் ஒன்றும் இல்லை, ஓவர் ஆக்டிங் கூட தேவையில்லை. இதுதான் ரியலா ரியலா என்ன வேணுமோ அதை தான் அவர் கேட்கிறார், அப்படியே கொடுத்துட்டு போயிருங்கன்றார். அவ்வளவுதான், ஓகே, அவ்வளவுதான்.
சரி, ரெண்டு பேருமே வந்து பார்க்கும் பொழுது ரொம்ப ஃபன்னாக இருக்கிறீங்க. சரி, டிரெக்டர் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்லாம் எப்படி இருப்பார்? ஃபன்னாக இருப்பாரா இல்லை ஸ்ட்ரிக்டாக இருப்பாரா, எப்படி இருப்பார்?
டிரெக்டாக பார்க்க நேரம் இப்போ ரெண்டு விதமாக இருப்பார். இப்போ ஏதாச்சும் ஒரு ஒர்க் எமோஷ்னலாக இம்பார்ட்டண்டான ஒர்க் போகிற நேரம் அந்த சைடு கொஞ்சம் ரஃப் ரஃப்பாக முறைச்சிக்கிட்டு அந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்னு தான் இருப்பார். அதர்வைஸ் கூலாக சில்லாக இருப்பார். ரெண்டு சைடும் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் ஸ்பாட்டில்.
ஓகே
எப்பயுமே டென்ஷன் அதுலேயே இருந்தால் வந்து ஒர்க் ஒழுங்காக நடக்காது. மோஸ்ட்லி கூலாக தான் இருப்பார், பிரச்சனை இல்லை.
ஓகே, கூலாக அப்படியே ஹேண்டில் பண்ண முடியுமா? அப்படியே உங்களை ஹேண்டில் பண்ணுவார்.
ஹேண்டில் பண்ணிட்டு ஹேண்டில் பண்ணுறோம்.
சரி,
யார் யார்கிட்ட எப்படி பேசணும், வேறு எமோஷ்னலாக ஒரு டென்ஷனில் இருந்தாலுமே திடீர்னு வெளியில யாராச்சும் வந்தாலும் ஓகே அவங்கக்கிட்ட ஒரு கூலாக ஹேண்டில் பேசினா அது அப்படியே.
ஆஹா, ஓகே, உங்களுடைய பார்வையில்?
என்னுடைய பார்வையில வந்து உண்மையிலேயே அந்த ஸ்பாட்ல ஷூட் ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து என்ன அவர் ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பார் நார்மலா. அவருக்கு என்ன தேவை அந்த அந்த சீன் போய்கிட்டு இருக்கண்டா. சொல்ல போனா நான் நடிச்சிட்டு இருக்கும்போது நிறைய பேர் இருந்தோம், நிறைய பேர் இருந்தான், சத்தமும் சச்சரமும் நிறைய இருந்துச்சு. ஆனா அதெல்லாம் அவர் மைண்ட் பண்ண இல்லை. அவருக்கு தேவை அங்க ஸ்கிரீன் போய்கிட்டு இருக்கா, அதுல என்ன அவ அந்த கொடுத்த கரெக்டா அவர் கரெக்டா பண்ணிக்கிட்டு இருக்காரா, செஞ்சிட்டு இருக்காரான்றதான் பார்த்துட்டு இருப்பார். இங்கால சத்தம் கேட்கறது அது முக்கியம் இல்லை, சின்ன ஸ்கிரீன்ல அவர் பார்த்து எல்லா விஷயமும் செஞ்சுட்டு இருப்பார். அவருக்கு தேவை அந்த நடிகர் வந்து அவுட்புட் அது கொடுத்துட்டே போய்கிட்டே இருக்கணும்.
இப்போ நாம போயிட்டு அதில் இது பண்ணிட்டோம்னா அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடும். ஏன்னா வந்து நாம இந்த இடத்துல முக்கியமாக ஒரு ஒரு ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்டாக்க யாருக்கும் டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. ஸோ அவர் வந்து யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டார். அந்த இடத்துல ஒரு மீடியமாக தான் இருப்பார். பார்க்க கரராகவும் இருக்கும், ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும், வேலை நடந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் அவர்கிட்ட நான் பார்த்தது.
ஓகே, சரி கௌதம், ஏடியை தாண்டி உங்களுக்கு நடிக்க ஆர்வம் இருக்கிறதாக உங்களுடைய குழுவினர் கொஞ்சம் தகவலை சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி ஏதாவது ஐடியா இருக்கு? அடுத்தடுத்த படங்கள்ல நாங்கள் உங்களை நடிகராக பார்க்கலாமா?
இல்லை, அதுக்கு ஐடியா இப்போதைக்கு இல்லை. எனக்கு திரைக்கு பின்னுக்கு தான் ஒர்க் பண்ணணும், மெயினாக டைரக்ஷன் அந்த மாதிரி இருக்கிறது தான் நிறையா ஒர்க் பண்ணணும்.
ஓகே,
அந்த ஃபீல்டில் மெயினாக ஏ டு செட் எல்லா சைடும் கவர் பண்ணி ஒர்க் பண்ணணும் தான்.
உதவி இயக்குனராக இருக்கக்கூடிய கௌதமை நாங்கள் எப்போ ஒரு இயக்குனராக பார்க்கலாம்?
ஸோ என்னென்னா வந்து இயக்குனராக தான் இயக்குனராக தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சப் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன்லேயே ஸ்டார்ட் பண்ணிவிட்டு என்னென்னா அந்த டைம் வந்து எங்களை பெருசாக படம் பண்ணுவோன்னு கொண்டு போயிட்டு எழுத ஆரம்பிச்சாரு. பார்த்தா அந்த டைம் பட்ஜெட்டு என்ன சொல்ற பெரிய படத்தை ஒரு ஒரு மினிமம் சின்ன பட்ஜெட்டில் பண்ணலான்னு இறங்கி அது ஃபெயிலியர் ஆகிடும் எப்படியுமே. ஏன்னா இது இந்தியன் சினிமா மற்ற சினிமா மாதிரி லேர்ன் பண்ணி தாரதுக்கு முன்னுக்கு நிறைய பேர் இல்லை. அந்த ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்களும் இங்கே இல்லை இருக்கு, ஆனால் எல்லாம் எக்ஸ்பென்சிவ். அப்படி இருக்க நேரம் அதில் கொஞ்சம் அடிபட்டு அப்புறம் சின்னதாக ஷார்ட் ஃபிலிம் பண்ணி அந்த ஷார்ட் ஃபிலிம் பண்ணி இடையில கோவிட் அடிகள் வந்தாலும் கெப் ஒன்று விழுந்துடும். ஏன்னா ஷார்ட் ஃபிலிம் பண்ண நேரம் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி தான் மோஸ்ட்லி எல்லாம் இங்கே உள்ள ஸ்ரீலங்காவில் உள்ள எல்லாருமே அவங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டா ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க, அதில் ப்ராஃபிட் ஒன்றுமே வராது. இப்போ அப்படி இருக்க நேரம் வந்து நான் செய்வோம், ஓகே கெப் ஒன்று இருக்கே, அப்போ இந்த சினி ஃபீல்டில் இருக்கணும்னா ஒன்று படம் பண்ணணும், இல்லாட்டி படம் பண்ணுறதோட டச்சில் இருக்கணும். அப்போ நான் செஞ்சேன், ஓகே படம் பண்ணதை இப்போதைக்கு காசு இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது, அதனால படம் பண்ணுற ஆக்களோட ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணது. அது இப்போ வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக போகுது. நிறைய சைடில் ஒர்க் பண்ணியிருப்பேன். எடிட்டர் அவசரமாக ஒர்க் பண்ணுவேன், சவுண்ட் டிசைன் அந்த டைமில் ஆர்ட் டிபார்ட்மெண்ட், ஸ்கிரிப்டு, ஸ்கிரிப்டில் கண்டினியூட்டி. இப்போ இவட படத்தில் நான் ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் ஒன்று பண்ணார், மெய்நிகரான ஒரு படம் பண்ணார். அதுதான் எனக்கு நான் ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ண ஃபீச்சர் ஃபிலிம். அதில் வந்து நிறைய விஷயம் நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். கிளப் போர்டு அடிக்கிறது, மற்றது நிறைய டெக்னிக்கல் சைடில் அசிஸ்டன்ட்லேயே நிறைய ஒர்க்ஸ் இருக்குது. அந்த எல்லா விஷயமும் அதில் நான் நாங்கள் படித்தது வேறு, ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணது அங்கே தான். அதுக்கு பிறகு ரெண்டு மூணு ஃபீச்சர் ஃபிலிம் வந்து ஒர்க் பண்ணோன்னா அப்படியே ஓரளவுக்கு இப்போ இப்படி இப்படி பண்ணணும், இந்த விஷயங்கள் இருக்குது, ப்ரீ ப்ரொடக்ஷன் இப்படி பண்ணி இப்படி போயிட்டு இப்படி முடிக்கணும், நிறைய விஷயங்கள் ஐடியா இருக்குது. இன்னொரு படமும் போய்கிட்டு இப்போ முடிச்சிருக்கோம். இப்போ கடைசியாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் அனுப்பணும், அது நேஷ்னல் ஃபிலிம் அவார்டுக்கெல்லாம் அனுப்பணும், அதில் பிளேஸும் கிடச்சிது. கிடைச்சானா அதுக்கும் அந்த படமும் வேற சைடால வேறு ப்ரொடக்ஷனில் வர மாட்டான். மற்றது இன்னொரு விஷயம் இருக்கு, எனக்கு பிடிச்சது வந்து அவர் வளர்ந்துக்கிட்டு மற்றாக்களை வளர்த்து விடுவார். அவர் என்கிட்டயே சொன்னார், உங்களோட படம் நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறீங்க, ஒரு ப்ரோமோ எதுவும் இருந்தால் சொல்லுங்கள், என்னோட படத்தோடய சேர்த்து ரிலீஸ் பண்ணுவோம், அதுக்கு நானும் சப்போர்ட் பண்ணுறேன். அடுத்தது எதுவும் படம் பண்ணுறதுனாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறேன். நான் மட்டும் இல்லை, வெளியில் யாராச்சும் இப்போ சோசியல் மீடியாவில் யாரும் எதுவும் பண்ணாலுமே இப்போ எங்களுக்கு ஒரு படம் பண்ணணும் எதுவும் சப்போர்ட் இல்லைன்னு சொன்னாலும் ஃபெஸ்டிவல் தான் போய் நிற்பார். அந்த விஷயம்லாம் நான் அந்த மற்ற ஆட்களை வளர்த்தி விடுற இது இருக்கு அவர்கிட்ட நான் பார்த்தேன்.
கண்டிப்பாக அந்த ஒரு குணம் இருக்கிறபடியால் தான் அவருடைய படங்கள் அனைத்துமே ஒரு வெற்றி படங்களாக மாறிக்கொண்டு போறதை நாங்களுமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, கௌதத்துக்கு வந்து நீங்கள் இப்போ ஒரு லேர்னிங் பீரியட்ல இருந்துட்டு இருக்கீங்க. சரி, இந்த பீரியட் முடிஞ்சதுக்கு பேர்ந்து நீங்க ஒரு படம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியில் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை கனவு இருக்கும். அப்படி உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்டோரியில ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை?
இல்லை, இப்போ வரைக்கும் ஒரு ஐடியா ஃபியூச்சர் ஃபிலிம் ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னா வந்து ஒரு மலையாள ஸ்டைல். ஏன்னா மோஸ்ட்லி இங்கே ஸ்ரீலங்காவில் பண்ண போகணும்னா வந்து கொமர்ஷியலாக பண்ணலாம், ஆனால் அந்த அளவுக்கு ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்காங்க, நிறைய ஆர்டிஸ்ட் நல்லா டேலண்டான ஆட்கள் இருக்காங்க. இப்போ ரீச் ஆன ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஆர்டிஸ்ட் அதுகள் வந்து இப்போ குறவு இப்போ வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஹீரோவை போட்டால் ஆயிரம் பேர் வந்து பார்ப்பாங்க, பத்தாயிரம் பேர் வந்து பார்க்குறது வந்து இப்போ அந்த மார்க்கெட் வந்து இப்போ தான் வள வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ நான் செய்வோம் அந்த மெயின் கேரக்டரை வச்சு ஒரு மலையாள ஸ்டைலில், ஏன்னா வந்து மலையாளத்தில் உள்ள இடங்களும் ஸ்ரீலங்கால இடங்களும் லைக் ஒரே மாதிரி இருக்கும், அங்கேயும் காடு மலைகள் அப்படி அந்த மாதிரி ஸ்டைல் இருக்கும்.
ம்
அப்போ அந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு படம் நான் ஃபியூச்சர் ஃபிலிம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், ஸ்டோரி லைன் அப் பண்ணிருக்கு. அதுதான் பண்ணுற ஐடியா, ஒரு ஃபீல் குட்டான மூவி ஒன்று.
ஓகே, அதுதான் உங்களோட ட்ரீம் ப்ராஜெக்டாக இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக அதுவுமே கூடிய சீக்கிரம் நினைவு நிறைவாகணும் அப்படின்ற எங்களுடைய வாழ்த்துக்கள். சரி, நெல்ரிக்ஷன் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இந்த திரைப்படத்தில் நீங்கள் ஒரு வில்லனா களமிறங்கி இருக்கிறீங்க. ஸோ வில்லனா களமிறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடிகள் உதைகள் விழுவது சகஜம்தான். சரி, இந்த திரைப்படத்தில் வந்து அப்படி ஏதாவது ஃபைட்டிங் சீன்ஸ் இருக்குதா? ஸோ அதுக்கு நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணீங்க, அந்த மாதிரி விடயங்களை பகிருங்க.
ரியலாக பண்ணது தான். எனக்கு என்னுடைய என் கூட நடிச்ச ரக்ஷிகா வந்து நான் அவள்கிட்ட நான் போய் என் ஃப்ரெண்டு தான், நான் சொன்னேன், சார் சொன்னார் இப்படி இந்த ஃபைட் சீன் இருக்கு. ஸோ நான் அவள்கிட்ட போய் சொன்னேன், நீ உண்மையாக அடி, பிரச்சனை இல்லை, எனக்கு எனக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, நிறைய வாங்கியாச்சு, நிறைய பட்டிருக்கேன். அப்போ நான் உனக்கு நான் மெயினாக நார்மலாக நான் அடிக்க ட்ரை பண்ணுறேன், நீ வேற மட்டும் உண்மையாக அடி, ரியலாக கேமரா உள்ளுக்க வர மாதிரி செய்யணும். அவள் உண்மையாகவே கொடுத்தா நல்ல அடி, நல்ல காலம் சைட்டில் தான் பட்டுச்சு, கீழே விழுந்து மிதிக்கிற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கு. அவள் உண்மையாகவே என்னை மிதிச்சாள். மிதிச்சுட்டு அப்புறம் சொறி கேட்டினான். அப்புறம் நான் சொன்னேன், நான் என் கூட என்ன சொன்னேன், நீ அதை தானே செஞ்ச, நோ ப்ராப்ளம். நம்மளுக்கு தேவை ரியாலிட்டி தேவை, பார்க்குறவங்களுக்கு அது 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 வந்து டப்பா தெரியக்கூடாது, ரியலாக தெரியணுன்றதுக்காக நான் சொன்னேன், நீ செஞ்ச, அவ்வளோதான். இதுல எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. என்ன அப்படி செய்யறதால கொஞ்சம் என்னடா படம் கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு அது இன்னும் அட அப்படி நல்ல இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களே இந்த அளவுக்கு டிரெக்டர் கஷ்டப்பட்டா இருக்காது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் டிரெக்டர் அது முழுக்க ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டிருக்காங்கன்ட்டு அது விளங்கும்ன்றதுக்காக தான் நான் அந்த விஷயத்துக்காக நான் அவங்கள சொன்னேன்.
அந்த வகையில ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்றது எவ்வளவு ஒரு பரபரப்பாக நடந்துட்டு இருந்தாலும் அங்கே ஏதாவது ஒரு ஃபன்னான மூமெண்ட்ஸ் நடைபெற்று கொண்டு தான் இருக்கும். ஸோ உங்களுடைய தி மாதர் அப்படின்றது டைட்டிலுமே அப்படி அனல் பறக்கும், படமும் கதையுமே வந்து அனல் பறக்க போகுது. பட் இது இருந்தாலும் அதுக்கு வந்து நிறைய ஃபன் மூமெண்ட்ஸ் நடந்திருக்கும். அப்படி ஏதாவது ஃபன் மூமெண்ட்ஸ் உங்களுடைய செட்டுக்கு நடந்திருக்கா?
மூமெண்ட்னா ரெண்டு இன்சிடென்ட் இருந்துச்சு. ஒன்று வந்து நாங்கள் ஒரு ஒரு பழைய தியேட்டர் ஒன்றில் ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ நான் ஒரு ஒர்க் விஷயமா அந்த படம் விஷயமா கீழே போயிருந்தேன். கீழே அது நினைக்கிறேன் மூணாவது மாடி நாலாவது மாடியில் மேலே நடக்குது. கீழே போயிருந்தேன். கீழே போயிட்டு ஏதோ சம்திங் ஒரு பர்ச்சேஸ் ஒன்று பண்ணிட்டு வாரேன். ஒரு சத்தம் கேட்குது, யாரோ கத்துற சத்தம். மூணாவது மாடிலேருந்து இங்கே கீழே வரைக்கும் கேட்குறேன் பார்த்தா அந்த ஆர்டிஸ்ட் ஜான் கத்துற மாதிரி எமோஷனலாக இருந்துச்சு. கத்துறது இங்கே வரைக்கும் கேட்குது, மூணாவது மாடி வரைக்கும் கேட்குது. அது ஒரு இன்சிடென்ட் இருந்துச்சு. மற்றது இவன் ஃபைட் சீன். நான் அதே மாதிரி தான் எங்கே சம்திங் நான் வெளியே ஒர்க் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வரும். அப்போ போயிட்டு வார நேரம் ரோட்ல சொல்ல முடியாத சீனை ஃபைட் சீக்வன்ஸ் மாதிரி தான் நான் வந்து பார்க்கணும். யாரோட ரோட்ல நடு ரோட்ல எல்லாருமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, உண்மையாவே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவரை போட்டு இவரை முடிய இவரை முடி வேற நீட்டமா இருக்கு, சரி வசதியா போயிட்டு பிடிச்ச ஒரே இல்லை ஒரு உண்மைக்கும் சரி. இவர் முதல்ல எனக்கு தெரியும், ரொம்ப என்ன சினிமாவுக்கு என்ன செய்யணுமோ எல்லாமே செய்வாரு. ஆக்டிங் சைடா என்ன பகல ப்ரோ ஒரு ஒர்க் பண்ணோம், லைட் பிடிக்கணும், எதுனாலும் ஏ டு செட் எல்லாமே செய்வாரு. சினிமானா உயிரையும் கொடுப்பாரு, உயிர் கொடுக்குற மாதிரி.
சரி, உங்களுக்கு ஏதாவது ஃபன் மூமெண்ட்ஸ் நடந்ததுல?
என்ன ஃபன் மூமெண்ட்டுன்னு இப்போ நான் சொன்னேனே, அடி, அதுதான் முக்கியமான ஃபன். அது அதுல ஸ்பெஷல் என்ன நான் சொல்றேன். ஸோ அதில் அடி கீழே விழுந்து அடிச்சு அவளோட முடியை பிடிச்சிருத்து அப்படி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கு, இன்னும் இருக்கு. அது சில விஷயங்களை சொல்ல இல்லாது, ஏன்னா அது அது முக்கியமான விஷயங்கள். ஏன்னா அதை சொல்ல போனா அது சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போனா இப்போ பாக்குறவங்களுக்கு கேட்கறவங்களுக்கு சுவாரஸ்யம் இல்லாம போயிடும். ஸோ நாங்க நான் சும்மா சும்மாவே வாய் இருக்காது எங்களை வாய். அப்போ நாங்கள் என்னென்னலாம் செய்ய பண்ணி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப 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 சொல்ல போனா இந்த படத்துல வந்து என்னன்னா ஒரு ரகரான ஒரு விஷயங்கள் தான். ஆனா அதுல நாங்க ஃபன்னா ஃபன்னா தான் அந்த படத்தை நாங்க செஞ்சோம். ஆனா கொடுக்க போற அவுட்புட் வந்து ஒரு எமோஷனா தான் இருக்கும். அதுதான் இதுல ஸ்பெஷாலிட்டி. ஃபன்னா இருந்தாலும் அது கொடுக்க போற நேரத்துல அது அவங்க அதை பார்க்க படத்தை பார்த்துட்டு வெளியே வாரவங்களுக்கு உண்மையா கேர்ள்ஸுகளுக்கு கேர்ள்ஸுக்கு அந்த ஒரு எமோஷன் கண்டிப்பா இருக்கும். சாரை பாராட்டக்கூடிய சான்ஸ் இருக்கு, இவரையும் பாராட்டக்கூடிய சான்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ எனக்கே எமோஷன் ஆகுது அதை நினைக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு திரைப்படம், கதை, திரைப்படத்தை விட கதை, திரைக்கதை, அதுல வசனம், டயலாக், இதுகள் தான் முக்கியமானது. கேட்க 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 தான் ஆஹ் இது அடுத்து என்ன அடுத்து நடக்க போகுது, இது நடக்க போகுதா, இதா வரப்போகுது, இந்த சீன் வரப்போதான்னு சொல்லி அவங்களோட அந்த மைண்ட் செட் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அது கடைசியில் அவரோட பேர் பிரவீன் கிருஷ்ணராஜன் வர வைக்க தான் கடைசியில் ஒரு பெரிய ஒரு கைத்தட்டல் ஒன்று இருக்கும். அதிரும் உண்மையில தியேட்டரே அதிரும் பாருங்க கண்டிப்பா.
நீங்கள் இந்த திரைப்படத்துல உதவி இயக்குனராக பணியாற்றும் பொழுது இந்த ஒரு நடிகரினுடைய நடிப்பை பார்த்து வியந்து கண்டிப்பா என்னுடைய அடுத்த படத்துக்கு நான் எடுக்க போகின்ற, அதாவது நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி, அந்த படத்துக்கு கண்டிப்பா இவங்களை நான் வச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ண நடிகர் அப்படின்னு சொன்னா யார் சொல்லி?
இந்த படத்துல சொல்ல போனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நல்லா நடிச்சாங்க. அவங்களோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாமே பெர்ஃபெக்டாக நடிச்சாங்க. யாரையுமே ஒன்று ஒரு குறையும் சொல்லவே முடியாது. எந்த படத்துக்கு என்னன்னா வந்து அதில் அப்படின்னா எல்லாருமே சூஸ் சூஸ் பண்ணி எடுக்கலாம், இவரை கூட எடுக்கலாம். என்ன பிரச்சனைனா வந்து அந்த கேரக்டர்ஸ், அந்த எனக்குன்னு வர ஸ்டோரி வேற, இவரோட படம் ஸ்டோரி வேற. அப்போ அந்த ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி கேரக்டர் செட் ஆகும்னா நான் கண்டிப்பாக அதில் உள்ள எல்லாருமே எடுக்கலாம். அப்போ அந்த கேரக்டர் ஃபஸ்ட்டு செட் ஆகணும். இப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர்னா வந்து போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு வயசு பொடியான போடல, ஒரு மெச்சூர்டான நாற்பது நான் முப்பத்தஞ்சு வயசு அந்த மாதிரி லுக்கில் அந்த பார்க்குற நேரமே வந்து என்னென்னா வந்து இப்போ நான் ஒரு கேரக்டர் ஜஸ்டிஃபை பண்ணணும்னா ஃபஸ்ட்டு லுக்கில் நல்லா இருக்கணும். பார்த்த நேரமே ஓகே இந்த கேரக்டருக்கு அந்த லுக் பெஸ்ட்டாக இருக்குது. ரெண்டாவது ஆக்டிங், மூணாவது டைலாக் டெலிவரி, அப்புறம் அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அந்த கேரக்டரில் என்ன சீன் நடிக்க போகிறாங்க, அந்த சீனில் என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு லுக் வைஸாகவே மைண்ட் ஆடியன்ஸோட மைண்டில் ஃபிக்ஸ் ஆயிடணும். இவர் பார்த்தோன்னா ஓகே டெரரான போலீஸ்னா நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதுனமே டெரரான போலீஸ்னா அந்த மாதிரி லுக்கில் ஒரு ஆளை தான் கொண்டு வர வைக்கிறோம். அப்புறம் பார்க்கணும் ஓகே இவரை பார்த்தா டெரரான போலீஸாக தான் இருக்கும், அப்படிதான் கேரக்டர். மற்றபடி அதில் உள்ள எல்லாருமே எட்ட நடிக்கிறார்கள் தான்.
சரி, ஓகே, கண்டிப்பா எல்லாருக்குமே சான்ஸ் இருக்குப்பா அவரோட ட்ரீம் ப்ராஜெக்டில். இந்த நிகழ்ச்சியினூடாக எங்களுடைய மக்களுக்கும் நேயர்களுக்கும் நீங்கள் இறுதியாக ஏதாவது ஒரு விடயத்தை பகிர்ந்து கொள்ள வேணும் அப்படின்னு சொல்லி நினைத்தால் உங்களுக்கான தருணம்.
பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம்னா வந்து நிறைய பேர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சினிமாவில் இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களே ஓனா காசு போட்டு இதெல்லாம் பண்ணி எல்லாமே செய்கிறாங்க. இப்போ பிரெயினாக இருக்கார் ஓகே, அவர் என்ன செய்யறாருன்னா வந்து அவர் படம் பண்றாரு, ஃபியூச்சர் ஆட்களுக்கு ஒரு வழியொன்று செய்கிறாரு, ஒரு ரூட்டான்னு செஞ்சு வைக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு ரூட்டை இங்கே உருவாகுனா நல்லா இருக்கும். எனக்கு ஓகே, எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஓகே, எனக்கு பிறகு வார ஆட்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்கும். இப்போ இப்போ வந்தாலும் ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் எல்லாமே இப்போ யூடியூப்போ சம்திங் சோசியல் மீடியால எல்லாம் அனலைஸ் பண்ணல, ஓகே இது செய்யணும் அது செய்யணும் எல்லாம் தெரியும். ஆனால் ஃபர்ஸ்ட் அது ஃபினான்சியலாக பிரச்சனையாக இருக்குது. இப்போ ஃபினான்சியலாக ஒரு மார்க்கெட் ஒன்று உருவாகணும். ஏன்னா சினிமா வந்து ரொம்ப பெரிய பிஸ்னஸ். ஸ்ரீலங்கால அந்த பிஸ்னஸ் இன்னும் அது எப்படின்னா வந்து ஒரு ஆள் இன்வெஸ்ட் பண்ணி அந்த பிஸ்னஸ்ல சக்ஸஸ் ஆனால் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படிதான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட்டு போடுறதுக்கு காசு போடுறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. இப்போ இந்தியானா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு ஓகே சம்திங் பெரிய ஆர்டிஸ்ட் ஒரு ஆள் கால் ஷீட் கிடைச்சாலும் அவன் போட்ட காசு ரிட்டர்ன் கிடைக்கும். இங்கே அப்படி இல்லை. ஒரு ப்ரொடியூசர் இருக்காங்கன்னா வருவாங்க, ஆனால் போட்ட காசு ரிட்டர்ன் வருமானு ஒரு கேள்வி வரும். இருக்காது. ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரெண்டு கோடியில் படம் பண்ணாங்கன்னா அந்த காசுக்கு டபுளாக ரிட்டர்ன் வருமானு ஒரு கேள்வி இருக்கு. அந்த மாதிரி ஒரு மார்க்கெட் ஒன்று உருவாகணும்.
படம் காசு போட்டு படம் பண்ணாலே ப்ராஃபிட் வரும். அப்படியே ஒரு ஒருத்தரோ ரெண்டு பேர் காட்டிட்டாங்கன்னா அப்படியே எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி மார்க்கெட் ஒன்று உருவாங்கன்னா எல்லாருக்குமே ஈஸியாக இருக்கும். ஒரு அங்கே மாதிரி ஏவிஎன் ஸ்டுடியோ மாதிரி சம்திங் இங்கே ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி செஞ்சால் ஈஸியாக இருக்கும் எல்லாருக்கும்.
கண்டிப்பா. நீங்க?
நான் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து என்ன மாதிரி வளர்ந்து வர கலைஞருக்கு நான் சொல்ற விஷயம் என்னண்டா, நடிக்க போறீங்களா, நடிக்கிற உங்களுக்கு ஆர்வம் இருக்கண்டா, முதலாவது ட்ரை பண்ணுங்க. இருந்த இடத்துல இருந்து எல்லாருக்கும் கிடைக்காது. முதலாவது ட்ரை பண்ணணும். நீங்க வந்து உங்கள்கிட்ட திறமை இருக்கா, நீங்க ட்ரை பண்ணுங்க, ஆடிஷன் போங்க. மட்டும் இல்லாம உங்களை பத்தியான விஷயங்கள், அது அதுக்களான உங்க உங்கள்கிட்ட நடிப்பு திறமை இருக்கண்டா, அதை வந்து ஒரு ரீல்ஸா நீங்க போடலாம். உங்களை பத்தி போட வைக்க அதை வந்து ஒரு யாரை பார்த்துட்டே இருப்பாங்க, அட இவர்கிட்ட ஒரு திறமை இருக்கு, இவரை நாம எடுத்துக்கொள்ளலாம். அப்படித்தான் நானும் வந்தேன். நான் வந்து டிராமா ஆர்டிஸ்ட், சின்ன வயசுலேருந்தே இருக்கேன். திருமறை கலாமன்றது கொழும்புல இருந்தது. அப்போ அது மூலமா எனக்கு நடிக்கணும்னு ஆர்வம் இருந்தது. அப்போ நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, கருப்பா இருக்க, கட்டையா இருக்க, ஒரு அளவா இருக்க, அவனால என்ன முடியும். அப்போ நான் சொன்னேன், ஒரு நாளைக்கு நான் சவையில வந்து பெரிய ஸ்க்ரீன்ல வருவேன். நான் ஸ்க்ரீன்ல வந்தேன், ஃபர்ஸ்ட்டுக்கே வந்தேன். ஏதாவது சாம் சூசைட் பண்ண போறான் படத்துல சூசைட் ஒரு கேரக்டர் நான் பண்ணேன், நிவேதிகனோட, ஜீவானந்தன் சார், ஜீவானந்தன் டிரெக்டரோட. அப்போ அப்போ அது செஞ்சதுக்கு அடுத்து அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சான்ஸ் வர ட்ரை வர வர வந்துச்சு. கூப்பிட்டாங்க, கேட்டாங்க, சின்ன சின்ன கேரக்டர் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, இவர் சொன்ன மாதிரி லைட் பிடிக்கிறது அது இது கூட்டி இருக்கேன், பாத்ரூம் கூட கழுவி இருக்கேன், அது கழுவி விடுறீங்களான்னு கேட்டு எல்லாமே செஞ்சுருக்கேன். ஏன்னா வந்து நடிக்கணுமெண்டா சில விஷயங்களை செஞ்சுதான் ஆகணும். சில பேருக்கு தலைக்கணம் இருக்கு, நாங்கள் இந்த கேரக்டர் தான் பண்ணுவோம், எங்களுக்கு நடிக்க தெரியும், நாங்கள் அது அப்படி நினைக்காதீங்க, நாங்கள் மெயின் கேரக்டர் தான் பண்ணுவோம் நினைக்காதீங்க. முத கீழே இருந்தால் படிப்படியாக நாங்கள் மேலே ஏறுவோம்.
ம்
ஒரு இயக்குனராக இருந்தாலும் கீழே இருந்தால் தான் மேலே ஏற முடியும். இப்போ சார் பிரவீன் சார் எல்லாமே கஷ்டப்பட்டு கீழே இருந்து தான் ஒவ்வொரு படியையும் அதுக்கேற்ற மாதிரி வச்சு தான் வந்திருப்பார். ஒவ்வொரு டிரெக்டர் மாறும். இப்போ இவரும் அதே தான் செஞ்சிருப்பாரு. இப்போ எனக்கு நான் ஒரு ஒரு கலைஞன், இவர் ஒரு இயக்குனர், எங்களுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கும். அவர் திரைப்படத்தை கொண்டு போக நினைப்பார், நாங்கள் அதுக்குள்ள ஒர்க் பண்ணி முன்னுக்கு வர நினைப்போம். இவ்வளோ தான். இப்போ விஜய் சேதுபதி பாருங்க, எங்க நின்றுப்பார், பின்னுக்கு எங்கெங்கெல்லாம் நின்றுப்பாரு. இப்போ வந்து முன்னுக்கு நிக்கலையா? அது மாதிரி தான் நீங்க சின்ன இதுல இருந்து வாங்க, ட்ரை பண்ணுங்க. மட்டும் இல்லாம அடுத்தவங்களோட படத்தை ஷேர் பண்ணுங்க முடிஞ்ச அளவு. சோஷியல் மீடியால இப்போ நீங்க இவர் ஒரு படம் செய்யறாருண்டா, நான் அந்த படத்தை பார்த்துட்டு ஏன் நான் கண கணக்கெடுக்காம போயிடக்கூடாது. சோஷியல் மீடியால ஷேர் பண்ணாதான் இவரை நாலு பேருக்கு தெரியும், இவர் ஒரு இயக்கி இருக்கார், அந்த படத்தை பார்த்துருக்காருன்னு. ஒரு போஸ்டரா இருக்கட்டும், எதண்டாலும் ஒரு சொல்ல போனா ஆஹ் விஜயோட படத்தை வைக்கிறீங்க, ஆர்சிபின்னு சொல்லி வைக்கிறீங்க, இப்போ ஐபிஎல் அன்றைக்கே ஒரு ஸ்டேட்டஸை படாருன்னு போடுறீங்க தானே. போடுற நீங்க ஏன் ஒரு ஒரு திரைப்படத்துல ஒரு நடிக்கிற நடிகரை பத்தி அவரை பத்தியான ஒரு ஸ்டேட்டஸ் உங்களால போட முடியல? சொல்ல போனா நான் கிட்டத்தட்ட ஒரு படம் நடிச்சு என்ன என் கூட இருக்கவனே என்ன என்னை பத்தி ஸ்டேட்டஸ்ல வைக்க மாட்டான். ஆனா அவங்க தமனா வைப்பாங்க.
ஏன் தெரியுமா? அவனுக்கு அதுதான் முக்கியம், அவனுக்கு நண்பன் முக்கியம் இல்லை. இதே ஐபிஎல் ஆர்சிபியில தூக்கி வச்சிருக்க அதுதான் வச்சிருப்பான். இதே நான் இப்போ இப்போ ஒரு படத்துல வந்து எனக்கு ஒரு டீஷர்ட் வந்துச்சு, என் சீனை கூட வச்சிருக்க மாட்டேன், என் ஸ்டேட்டஸ் ஏன் அதுல வார அந்த யூடியூப் இதை கூட வச்சிருக்க மாட்டான். அவன் கேட்ட என்ன தெரியுமா சொல்லுவான், நீ என்ன என்ன கிழிக்க போறேன்ட்டு. ஆனா ஒரு நாளைக்கு நான் கிழிப்பேன், அப்ப நீ அதை நீ பார்ப்ப. இதைத்தான் நான் சொல்ல போற விஷயம் என்னென்றா, நீங்க கலைஞர்களுக்கு நடிக்கணுமா, உங்களுக்கு ஆர்வம் இருக்கா, இந்த துறையில முன்னேறணுமா, இலங்கை தமிழ் சினிமா முன்னேறணுமாண்டா கீழே படிப்படியே தான் முன்னேற முடியும். பெரிய கேரக்டர் கிடைச்சிருக்கு என்றதுக்காக எனக்கு கேரக்டரே கிடைக்குது இல்லை, ஐயோ வருது இல்லையே என்றா எப்படி வரும்?
கண்டிப்பா
முயற்சி செஞ்சா தான் வரும். நீ முயற்சி செய், உன்னை யாரு காட்டு, நீ ஷேர் பண்ணு, நீ என்னதும் சின்ன சின்ன கேரக்டர்ல செய், அப்பதான் டிரெக்டர் மாதிரி தேடி வருவாங்க. இப்ப நான் ஏதோ செஞ்சிருக்கேன், ஏதோ பண்ணிருக்கலாம், சார் என்ன தேடி வந்தாரு, என்கிட்ட சொன்னாரு அடுத்த படத்துல உங்களுக்கான சான்ஸ் இருக்கு. அப்ப நான் ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம் சார் எனக்கு வந்து இந்த தீ மாதர் படத்துல எனக்கு ஒரு சான்ஸ் தந்தாரு. என்கிட்ட திறமை இருக்குன்றலாம் தந்தாரு, இல்லாட்டி திறமை இல்லாம எப்படி அவர் எனக்கு தருவாரு? எது என்றாலும் முயற்சி செய், உன்னால முடிஞ்சா விஜய் சேதுபதி எப்படி வந்தாரோ அதே மாதிரி நீயும் வருவ. இதுதான்.
கண்டிப்பா நீங்களுமே ஒரு சிறந்த உதாரணம். இது போன்று வந்து நீங்களுமே வந்து சினிமாவில் முன்னுக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் அவர் சொன்னது போலேயே, அதாவது எந்த வேலை இதுதான் செய்வேன் அதை தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் உங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் தொடருங்கள். கண்டிப்பாக நீங்களுமே ஒரு சிறந்த இடத்துக்கு வர முடியும் அப்படின்றத இந்த நிகழ்ச்சியினூடாக இவர்கள் இருவருமே ஒரு சிறந்த உதாரணமாக இருந்திருப்பார்கள். இது போன்ற சிறந்த படைப்புகளையும் சிறந்த கலைஞர்களையும் உங்கள் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியினூடாக அடுத்த வாரம் உங்களுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களுடன் ராஜ். நன்றி நேயர்களே.
Go ahead, pray.